Hi friends, welcome back to the show. This is PMS BIKEZ. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிற பெட்ரோல் போட்டு தான் சேலுக்கு இருக்குது. இந்த வண்டி பற்றின கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோவுக்கு போகிற மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் போய் ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வண்டி பற்றின கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வண்டியை பற்றி பார்க்கலாம். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா 1987 மாடல் பாயிண்ட் புல்லட். இந்த வண்டிக்கு எத்தனை ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் வண்டி இது. பேப்பர் ஒர்க் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு எஃப்சி வந்து 2024 வரைக்குமே கரண்டில் இருக்குது. வண்டி எல்லாமே ஃபுல்லாக ஓவர்வியூ பாருங்கள். வண்டியிலலாம் பெயிண்டிங் பிளேட்டிங் எல்லாமே இப்போ தான் ரீசெண்டாக பண்ணிக்கிறாங்க. வண்டி அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ் ஆர் டென்ஸ்லாம் எதுவுமே இல்லை. வண்டியெல்லாம் சூப்பராக இருக்குது, சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. அவுட்லுக்லேருந்து இன்ஜின் கண்டிஷனுமே நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு ஸ்டார்டிங் வீடியோ போடுறேன், அதை பாருங்கள், நல்லா இருக்குது. இன்ஜின் கண்டிஷனுமே அவுட்லுக்கும் நல்லா இருக்குது. ஓகேங்களா? டயர் கண்டிஷன் வந்து பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 80% நல்லா இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே 80% நல்லா இருக்குது. பேட்ரி கண்டிஷன்னு சொல்லிடுறேன். பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90% நல்லா இருக்குதுன்னே சொல்லலாம். பாயிண்ட் வண்டிக்கு பேட்ரி இருந்தால் தான் ஸ்டார்ட் ஆகும், ஏன்னா ஸ்டார்ட் ஆகாது. ஸோ பேட்ரியுமே இதில் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் tank cover and seat cover இது எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி உங்களுக்கு ஸ்டார்டிங் வீடியோ போடுறவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி எல்லாமே ஃபுல்லாக ஓவர் வியூ பார்த்துருப்பீங்க. சரி வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓவர்வியூ ப்ளஸ் ஸ்டார்டிங் எல்லாமே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஓகே, இப்போ அப் டு the point ஃபைனலாக ப்ரைஸ் செக்மெண்ட்க்கு வருவோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,26,000, 1,26,000 ரூபா. நெகோசியபிளும் பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். ஓனரோட லொக்கேஷன், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ப்ளஸ் வண்டி அவைலபிளாக சோல்டு அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்து ஓனர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனல் PMS பைக்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் போய் ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட ஏதாவது வின்டேஜ் வெஹிக்கிள் சேல்ஸுக்கு இருந்து நம்ம யூடியூப் சேனலில் போடுற மாதிரி இருந்தால் கமெண்ட்ஸில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே தாங்க, கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னும் ஒரு சூப்பரான ஒரு வண்டியோட ஒரு நல்ல கண்டனோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is PMS signing off. Thank you.